கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மூலம் ஆரோக்கியத்தில் கவனம். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் நலன் குறித்து கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம் தேவைப்படலாம். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும் தயாளத்தன்மை அவசியம். அலுவலகத்தில் உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மெதுவான வளர்ச்சி இருக்கும். சில புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. முதலீடுகள் செய்யும்போது மூன்று முறை சிந்திக்க வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மனைவியுடன் அன்பாக பேசுவது நல்லது. பெரியவர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவார்கள். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கும். உடல் நலம். உடல் சோர்வாக இருக்கும். அதிகமான வேலைப்பளுவை தவிர்க்கவும். உணவு சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தால் தலைவலி ஏற்படலாம். தியானம் செய்யவும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மஞ்சள் நிற உடை அணியவும். பூராடம் அலைச்சல் உண்டாகும். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக அலைச்சலாக இருக்கும். வேலைப்பளுவும் குடும்பப் பொறுப்புகளும் அதிகரிக்கலாம். பணியிடம் வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கலாம். சக ஊழியர்களிடம் பொறுமையாக இருக்கவும். புதிய திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்தவும். உங்கள் முயற்சிகள் மெதுவாக வெற்றியடையும். தொழில் வியாபாரத்தில் சந்தையில் ஏற்படும் மாற்றங்களை கவனிக்க வேண்டும். முதலீடுகளை தாமதிக்கவும். பழைய நஷ்டங்களை சரிசெய்யும் வாய்ப்பு கிடைக்கும். பணப்பரிவர்த்தனைகள் செய்யும் போது கவனமாக இருங்கள். குடும்பம். குடும்பத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளவும். குழந்தைகளின் கல்வியில் பொறுமையாக அணுக வேண்டும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஓய்வெடுக்கவும். அதிகமான பயணங்களை தவிர்க்கவும். மிதமான சூடான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம்: துர்க்கையை வழிபடவும். பசுமை நிற உடை அணியவும். உத்திராடம் விவேகம் வேண்டும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம்.
கவனமாக செயல்படுவது நல்லது. பணியிடம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வரலாம். உங்கள் முடிவுகளை முரடாக சொல்லாமல் விவேகத்துடன் செயல்படவும். மேலதிகாரிகளுடன் பண்பாக பேசுவது நல்லது. தொழில். வியாபாரத்தில் புதிய நபர்களுடன் ஒப்பந்தம் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். பழைய நஷ்டங்களை சரிசெய்யும் வழிகள் கிடைக்கும். பணப்பரிவர்த்தனைகள் செய்யும்போது கவனமாக இருங்கள். குடும்பம். குடும்பத்தில் சமரசம் அவசியம். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். குடும்ப நிகழ்வுகளில் பங்கெடுப்பது நல்லது. உடல் நலம். உடல் சோர்வாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யவும். உணவில் கவனம் செலுத்தவும். நல்ல தூக்கத்தை உறுதி செய்யவும். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடவும். கோயிலில் பால் அபிஷேகம் செய்யவும்.